அமாவாசைக்கு நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தோம்.
ஆமாம்,
இருந்தாலும் நாளைய தினம் அமாவாசை பித்ருக்களுக்கான ஒரு மிக முக்கிய நாள் அப்படின்னு இந்த அமாவாசையை சொல்லலாம். இன்றைய தினத்துல வேற என்னென்ன மாதிரி விஷயங்கள் செய்வது அந்த முன்னோர் மூதாதையர்களோட பித்ரு கடனை அடைப்பதற்கு நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும் மேம்?
சில பேருக்கெல்லாம் வந்து நம்ம பித்ரு காரியம் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாமல் புண்ணியங்கள் சேர்க்கறதுக்கும் இந்த நாளை வந்து பித்ரு காரியங்களுக்கு நமக்கு வந்து ஒரு அமாவாசையில் பண்ண முடியல, இல்லை இது வரைக்கும் என் வீட்டில எல்லாம் கூட பண்ணலை அப்படிங்கிறவங்க வந்து
நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அமாவாசையில ஒரு சில சந்தேகம் இருக்கு மேம். இப்போ நம்ம பொதுவா வந்து அமாவாசை என்று வாசல்ல கோலம் போடுறதை வந்து தவிர்த்துடுறோம். ஆனா நிறைய பேர் வந்து ஏன் கோலம் போடக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்கிறாங்க. இல்லங்கள்ல இந்த அமாவாசை படையல் அப்படின்றத போடுறாங்க. போட்டுட்டு காகைக்கு வந்து உணவு வைக்கிறாங்க. அந்த காகம் வந்து உணவு எடுக்கல அப்படின்னா அது பித்ரு தோஷத்துல சேர்றது அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள தோணுது. அது நிஜம்தானா?
வயசாகி செத்து போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இயற்கை மரணம், அவ பற்றி பிரச்சனையே கிடையாது. ஆக்சிடெண்ட்டில் இறந்தவங்க, சூசைட் பண்ணவங்க, அதே மாதிரி சில குழந்தைங்கள்லாம் வந்து வீட்டில் ஃபீவர் வந்து இறந்துரும், ஒரு 16 வயசு 12 இந்த மாதிரிலாம் இறந்துரும். அந்த ஆத்மாக்கள் எல்லாம் டக்குன்னு சாந்தி ஆகாது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா மேம்?
நீங்கள் நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம், அமாவாசைக்கு நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தோம்.
ஆமாம்,
இருந்தாலும் நாளைய தினம் அமாவாசை பித்ருக்களுக்கான ஒரு மிக முக்கிய நாள் அப்படின்னு இந்த அமாவாசையை சொல்லலாம். இன்றைய தினத்துல வேற என்னென்ன மாதிரி விஷயங்கள் செய்வது அந்த முன்னோர் மூதாதையர்களோட பித்ரு கடனை அடைப்பதற்கு நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும் மேம்?
என்ன அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யறதுன்னு கேட்குறீங்களா?
அமாவாசை அன்று.
அதான் நம்ம ஏற்கனவே தர்ப்பணங்கள் பற்றி நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? பொதுவாக இந்த மகாலய அமாவாசையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தானங்கள் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு நல்ல நாள். ஸோ நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணலாம், வஸ்திர தானம் பண்ணலாம். இப்போ சில பேருக்கெல்லாம் வந்து நம்ம பித்ரு காரியம் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாமல் புண்ணியங்கள் சேர்க்கறதுக்கும் இந்த நாளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த விருட்ச சாஸ்திரத்துல எல்லாம் அன்றைய தினத்தில் சில செடிகளை நாம் நட்டு வைத்தால் நமக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும், இந்த பித்ரு சாபம் எல்லாம் தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம வந்து கோவில் நந்தவனங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். ஏன் எதுக்காக கோவிலில் நந்தவனங்கள் வச்சாங்கன்னா, நம்ம மாதிரி இந்த மாதிரி போய் முன்னாடியெல்லாம் மரக்கன்றுகளோ இல்லை செடி கன்றுகளோ எல்லாமே வந்து நட்டு வைப்பாங்க. அப்புறம் அந்த மரத்தையும் பராமரிச்சுட்டு வந்தாங்க. இதெல்லாம் விருட்ச சாஸ்திரம்னு இருக்குது, அதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. பட் இப்போ நம்ம அதெல்லாமே பண்ணுறது கிடையாது. இந்த பித்ரு காரியங்களுக்கு நமக்கு வந்து ஒரு அமாவாசையில் பண்ண முடியல, இல்லை இது வரைக்கும் என் வீட்டில எல்லாம் கூட பண்ணலை அப்படிங்கிறவங்க வந்து சில மரங்களை வந்து கோவில்களில் நட்டு வைக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் இடம் இருந்தாலும் நட்டு வைக்கலாம். இப்போ நிறைய பேர் இன்றைக்கி ஃப்ளாட்ஸில் இருக்கோம், இதெல்லாம் எப்படி சாத்தியப்படும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு நல்ல செடி வைக்கிற இடத்துல போயிட்டு அமாவாசை அன்னைக்கு ஒரு சின்னதாக ஒரு ஆலமரம், அரச மரம். இப்போ ஆலமரத்தில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் சிவபெருமானினுடைய பரிபூரண அனுகிரகம் ஆலமரத்தில் இருக்குது. அரச மரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேருமே இருக்கா. அஸ்வத்தம்னு சொல்கிறது. அரச மரம் வந்து அவ்வளோ விசேஷம். ஏன்னா இந்த அஸ்வத்தம் அப்படிங்கிறதே குதிரைன்னு சொல்லுவோம். அரச மரத்தை 12 முறை வலம் வந்தாலே நவக்கிரக தோஷங்கள் எல்லாமே வந்து விலகிறது. அதில் சூரியன், சனி மற்றும் குரு இவர்களுக்கான பரிகாரமாகவும் இந்த அரச மரத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆலமரம், அரச மரம் ரெண்டுமே ஒரு தெய்வீக மரம். அதில் அந்த மரக்கன்றுகளை நாம் வந்து தானமாக கொடுப்பதோ, இல்லை அந்த மரக்கன்றுகளை நாம் செடியை வந்து கோவில்கள்லேயோ இல்லை மற்ற இடங்கள்லையோ பொது இடங்களில் கூட நம்ம நட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து நமக்கு புண்ணியத்தை தரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மரக்கன்றுகளை நட்டு வைக்கிறதுனால இப்போ எல்லாருக்குமே இது சாத்தியப்படாது. முடிஞ்சவங்க இதை செய்யுங்க. இந்த அரச மரம், ஆலமரத்தை நட்டு வைக்கலாம் அமாவாசை அன்னைக்கு.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். ஏன்னா ஒரு சில பேர் தர்ப்பணங்கள் பண்ணுவாங்க. அப்படி செய்ய முடியாதவர்கள் இந்த மாதிரியான விருட்சங்களை நடுறதாலையும் பலன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அமாவாசையில ஒரு சில சந்தேகம் இருக்கு மேம். இப்போ நம்ம பொதுவா வந்து அமாவாசை என்று வாசல்ல கோலம் போடுறத வந்து தவிர்த்திடுறோம். ஆனா நிறைய பேர் வந்து ஏன் கோலம் போடக்கூடாது அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க.
ஏன்னா ஜென்ரலாக பித்ரு காரியங்கள் பண்ணுற அன்னைக்கு வாசலில் கோலம் போட மாட்டாங்க. அந்த காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் வாசல் தெளித்து கோலம் போடலாம். அதே மாதிரி இதுவும் நான் சொல்லணுன்ட்டு இருந்தேன் ஸ்ரீவித்யா. நிறைய பேர் என்கிட்ட கேட்ட சந்தேகம், அம்மா இறந்தால் அமாவாசை தர்ப்பணம் பண்ணலாமா? ஒரு அம்மா இறந்து போயிட்டா ஐயோ மாகாளயம் பண்ணணுமே, தை அமாவாசை பண்ணணுமே. அட லேடிஸ் இறந்தால் அவங்களுக்கு தர்ப்பணமே கிடையாது. இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா செத்து போயிட்டா அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் நீங்கள் அமாவாசையில் சாமி கும்பிடவே வேண்டாம். ஏன்னா சாஸ்திரத்தில் அது சொல்லவே இல்லை. ஒரு அப்பா, ஒரு ஆண் இறந்தால்தான், அது அப்பா இறந்து போயிட்டா அப்படின்னு சொன்னால் பிள்ளை வந்து தர்ப்பணம் பண்ணணும். அப்பா இருக்கா, அம்மா செத்து போயிட்டா அப்படின்னா அவங்க அமாவாசை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுக்கு அமாவாசை கிடையாது.
Okay ma'am. அதே மாதிரி ஒரு சில பேருடைய இல்லங்கள்ல இந்த அமாவாசை படையல் அப்படின்றத போடுறாங்க. போட்டுட்டு காகைக்கு வந்து உணவு வைக்கிறாங்க. அந்த காகம் வந்து உணவு எடுக்கல அப்படின்னா அது பித்ரு தோஷத்துல சேர்றது அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள தோணுது. அது நிஜம்தானா, இல்ல அதற்கு எதுவும் பரிகாரம் இருக்கா?
அப்படிலாங்க இல்லைம்மா, அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு சில இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா காக்காவே கிடையாது. அப்போ அந்த வீட்டில எல்லாம் என்ன பித்ருக்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணாமையா இருப்பாங்க? ஒரு சில கண்ட்ரீஸ்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காகமே கிடையாது அந்த இடத்துல எல்லாம். ஸோ அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு காக்கா வரணும். இப்போ எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் வைப்போம், சம்டைம்ஸ் வரும், சம்டைம்ஸ் வராது.
நம்ம அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது. காக்கா வரல அப்படிங்கிறதுக்காக எங்கள் பித்ருக்கள் எல்லாம் எங்களை கோச்சுண்டான்னு அர்த்தமா? இதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய மனசு திருப்திக்காக ஒரு சில விஷயங்கள் செய்கிறோம். காக்கா வரலைனாலும் பரவாயில்ல. இன்றைக்கி ஒரு கிளையண்ட் வந்து என் ஆஃபீஸ் வந்தாங்க. கரெக்டாக அவங்க வந்து உட்காரும் போது கரண்ட் போயிடுச்சு. அவங்களுக்கு வந்து மனசில் வந்து உடனே என்கிட்ட கேட்டாங்க, ஐயோ மேடம் கரண்ட் போயிடுச்சு. நான் சொன்னேன், நீங்கள் அப்படியெல்லாம் சகுனம்லாம் பார்க்காதீங்கங்க. இபியில் கரெக்டாக என் வீட்டு ஆஃபீஸ் வாசல்லையே இபி பாக்ஸு அந்த இவர் வந்து பிடுங்கிட்டார், அந்த கரண்ட் போயிடுது. அந்த மாட்ட நான் சொன்னேன், நீ வந்து அது ஒரு சகுன இதாகவே நீ நினச்சிக்காதம்மா. அப்புறம் நாங்கள் போய் வெளியில் போய் பார்க்குறச்சே இது ஒரு மணி நேரம் கழித்து தான் கரண்ட் வந்தது. இந்த மாதிரி சில சமயங்களில் நடக்கிறது உண்டு. காக்கா வராமல் போகலாம். சில சகுனங்கள், நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு நம்ம கிளம்புறோம், ஒரு கல்யாண விஷயம் பண்ணுறோம், அப்போ ஏதோ கண்ணாடி உடஞ்சி போயிடுது மாதிரியானதெல்லாம் அதெல்லாம் சகுனங்கள் உண்டு. அதனால் அப்படியெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளவே வேண்டாம்.
மேம், நீங்க ஆத்மசாந்தி பூஜையை பத்தி ஏற்கனவே போன பதிவுல வந்து நம்ம சொல்லியிருந்தோம்.
ம் ம் ம்
ஆத்மசாந்தி பூஜை எதுக்காக பண்றோம், ஏன் பண்றோம் அப்படின்ட்டு.
ம் ம்
இப்போ இந்த மகாலயத்தை தவற விட்டவங்க நம்ம அமாவாசை என்றும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ம் ம் ம்
ஸோ அமாவாசை அன்னைக்கு அவங்களால பண்ண முடியல, சப்போஸ் இப்பதான் இன்னைக்குதான் இந்த பதிவே பாக்குறாங்க அப்படின்னா வேற எந்த தினத்துல உங்களை காண்டாக்ட் பண்ணி இதை பண்ணிக்கலாம்?
இனிமே மார்கழி மாதம்தான். மார்கழி மாதத்தில் ஏகாதசி விசேஷம். அதனால் இப்போ விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் மார்கழி மாதத்தில் வர ஏகாதசிக்கு முன்னாடி காண்டாக்ட் பண்ணலாம். அப்படின்னா அடுத்த வருஷம் ஆடி அமாவாசை தான்.
ஒரு நாளை நம்ம தவற விட்டுட்டோம்னா அடுத்து ஒரு 3-4 மாசம் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இந்த ஆத்மசாந்தி பூஜையை பண்ணிக்கிறதால என்ன பலன்கிறதையும் சொல்லிடுங்க மேம்.
அதான், அதாவது அலைஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய ஆத்மாக்கள். இப்போ பொதுவாக வந்து வயசாகி செத்து போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இயற்கை மரணம், அவ பற்றி பிரச்சனையே கிடையாது. ஆக்சிடெண்ட்டில் இறந்தவங்க, சூசைட் பண்ணவங்க, அதே மாதிரி சில குழந்தைங்கள்லாம் வந்து வீட்டில் ஃபீவர் வந்து இறந்துரும். ஒரு 16 வயசு 12 இந்த மாதிரிலாம் இறந்துரும். அந்த ஆத்மாக்கள் எல்லாம் டக்குன்னு சாந்தி ஆகாது. ஸோ அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு நம்ம கரை சேர்க்கறது தான்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். அமாவாசை அன்று விருட்சங்கள் நடுறதையும் சொல்லியிருக்கீங்க, ஆத்மசாந்தி பூஜையும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ஒரு தெளிவான பதிவா இருந்தது மேம். நன்றி.
நன்றிம்மா, நன்றி.